முருகப்பெருமான் துணை. மகான் கலைக்கோட்டு முனிவர் அருளிய துல்லிய ஆசினூல். சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. பனிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. பாவ கரும வினை போக்கி பாமரருக்கும் ஞானமருள அவதாரம் எடுத்த ஞானியே அரங்கனே உன் பெருமை கூறி கூறியே சோபகிருது சிலை திங்கள் குறைவிலா இருபானில் திகதி புகர்வாரம். சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் பனிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. தெரிவிப்பேன் கலைக்கோட்டு முனிவரும் துல்லிய ஆசிதனை அரங்கர் கேட்க கேட்கவே உலக நலமுற உரைப்பேன். கேட்டிடுவாய் அன்னதான சேவை திட்டமிட்டு துவக்கி உலகினில் தொடர் தர்மம் செய்து வருக வருகவே உலகம் எங்கிலும் வலுவான தர்மசாலைகளும் பெருகி வர உலகினில் பசி பிணி பிரச்சனை அகன்று மேவி மேவியே எங்கும் தர்ம பலம் முன்வந்து மக்களை செய்யும்படி அவனியில் தர்ம சக்தி வளர்த்து அனைவருமே தர்மவான்கள் எனும் எனும் தனி அடையாளம் கூடி எங்கும் தர்மவான்கள் படை ஞானவான்கள் படைகளாக மாறி ஞான யுகம் படைக்கும் வண்ணம் வண்ணம் மாற்றம் நிகழும். வருங்காலம் அஞ்ஞானவான்களை மண்ணுலகில் விரட்டி ஞான ஆட்சி மகான்கள் துணைப்பட நிறுவ நேரும். நேர்மை கொண்ட மக்கள் நீதி தவறா மக்களுமாக வருங்காலம் மாற்றம் கண்டு வையகம் பாதுகாப்பு பெறும். காப்பு தரும் மகா ஞானி கலியுகத்தின் சிறந்த ஞானியை ஒப்புக்கொண்டு மக்கள் வர ongarakudil தொடர்பு கொண்டு கொண்டுமே ஞானம் பயில குருவே எல்லாம் என சரணாகதி உண்டாக்கி மக்கள் செயல்பட உண்மைப்பட எங்கும் மாற்றம் மாற்றம் உலக மாற்றமாக கண்டு மனிதர்கள் ஆட்சி முடிவுற்று ஆற்றல் மிக்க ஞான ஆட்சி மலரும். அறிவித்த துல்லிய ஆசி முற்றி சுபம்.